ஒரு இயக்குனர் ஒரு கதையை வந்து எழுதி முடிச்சிட்டாருன்னா அவருக்கு வந்து அடுத்தது தூங்கும் போதும் சாப்பிடும் போதும் நண்பர்கள்ட்ட பேசும் போதும் குளிக்கும் போதும் எது பண்ணும் போதும் அந்த ஸ்கிரிப்டை எப்படா ஸ்க்ரீனில் கொண்டு வருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை தான் எப்பவுமே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்காகவே உயர கொடுத்து உழைப்பாங்க. அந்த படத்தை ஸ்க்ரீனில் எப்படா பார்ப்போம், அதுக்கப்புறம் ரசிகர்களை காட்டணுங்கிற அந்த ஆர்வம் தான். ஆனால் சில இயக்குநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம desingh periyasamy இப்போ அவர் STR 50 அப்படின்னு சொல்லிட்டு simbu வுக்காக ஒரு படம் பண்ணுறாரு பார்த்தீங்களா? அந்த அதக்கலமான பீரியட் படம் வேற லெவல் கதை அப்படிங்கிறாங்க. ஒரு ஹீரோ simbu, இன்னொரு ஹீரோ simbu, அவரும் வில்லன் தான் வச்சுங்களேன். அதாவது நீங்கள் எப்படி ஹீரோ வெர்சஸ் வில்லன் வச்சாலும் சரி, ஹீரோ வெர்சஸ் ஆன்டி ஹீரோன்னு வச்சாலும் சரி, ரெண்டுமே simbu தான், ஒருத்தர் அரவாணி கேரக்டர். இந்த ஃபர்ஸ்ட் லுக்லாம் வந்துச்சு STR 50 படம், அதுதான் simbu தயாரிக்கிறது அப்படிலாம் சொன்னாங்க பார்த்தீங்களா? இப்போது அந்த ப்ராஜெக்ட் தள்ளி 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 போக ரொம்பவே மனசு வெக்ஸ் ஆயிட்டாரு நம்ம desingh periyasamy. முதல்ல வந்து rajiniக்கு கதை பண்ணி, அப்புறம் ஏஜிஎஸ் வந்து rajiniக்கு இவ்வளோ பட்ஜெட் தாங்காதுன்னு சொல்லி அந்த ப்ராஜெக்டை ஹோல்ட் பண்ண, rajiniயும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு ப்ரொடியூசர் பண்ணலாம் அப்படி வெயிட் பண்ண சொல்ல, திடீர்னு பார்த்தீங்கன்னா RKFI கூட்டு படம் பண்ணலான்னு சொல்லி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் உட்கார வச்சாங்க simbu வை கமிட் பண்ணி. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் நீண்டிகிட்டே போக ஒரு பக்கம் சேட்டலைட்டு ஓடிடிலாம் பிஸ்னஸ் அடிவாங்க, அந்த ப்ராஜெக்டில் வெளியே வந்துட்டாங்க நம்ம RKFI. இப்போ simbu தான் தயாரிக்காத இருந்தாங்க, simbu கிட்ட ஃபைனான்ஸ் இல்லாதனால இப்போ அந்த ப்ராஜெக்ட் அப்படியே தள்ளி போகுது. இப்போது வெறுத்து போன நம்ம desingh periyasamy simbu அவர்கள் இப்போ venkat prabhu இயக்கத்தில் நடிக்க போயிட்டாரு. அதுதான் 50 படமாக வரப்போகுது இல்லையா? இப்போ அதனால் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நாம் இந்த படத்துக்கு முன்னாடி இன்னொரு படம் எடுத்துடுவோம், ஒரு இது மாதிரி தான் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் ஸ்டைல்லையோ இல்லை ஒரு சின்ன பட்ஜெட்லேயோ நம்ம ஒரு படம் எடுத்து மறுபடியும் நம்ம வந்து வேலை செய்வோம். எத்தனை நாளைக்கு தான் ப்ரீ ப்ரொடியூசரில் வருஷம் தான் உட்காந்துருக்கு, 2-3 வருஷமா அப்படின்னு வெக்ஸானவர் இப்போது ஒரு அதிரடியான ஒரு ஆக்ஷன் ஸ்கிரிப்டை பண்ணியிருக்காரு. அதில் ஹீரோவை நடிக்க போகிறது யார் தெரியுமா? நம்ம மணிகண்டன் அவர்கள் தான். ஸோ மணிகண்டனும் பார்த்தீங்கன்னா லவ்வர் குட் நைட் அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டு இருக்காரு. குடும்பஸ்தானில் பட்டை கிளப்பினாரு. இப்போது மணிகண்டன் ஆக்ஷன் ஹீரோவும் பண்ணுறாரு இந்த ஸ்கிரிப்ட் மூலமாக அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏற்கனவே மற்றவங்க வெப்சீரிஸில் பட்டை கிளப்பியிருந்தாரு. இப்போ இவரே தான் ஹீரோ, அது action hero, action subject Desingh Periyasamy. So இந்த படம் மிகப்பெரிய ஒரு மிரட்டலான ஆக்ஷன் படமாக இருக்குங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். desingh பெரியசாமியோட முடிவு லேட்டானாலும் கூட இது ஒரு ஹிட் ஆகக்கூடிய ஒரு முடிவு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோட காத்திருப்போம்.